திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூண் ஏற்றுவது தொடர்பாக அரசாங்கத்தை வலியுறுத்தி அமைதியான முறையில் உண்ணாவிரதம் இருக்கிறதுக்காக திருப்பரங்குன்றம் காவல் நிலையத்தில் நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். திருப்பரங்குன்றம் காவல் நிலையம் மனு நிராகரித்தது அடிப்படையில் உயர்நீதிமன்றம் நாடி ஒரு உத்தரவு பெற்று நாளை 13ஆம் தேதி திருப்பரங்குன்றம் பொதுமக்கள் சார்பாக ஜாதி மத பேதம் இல்லாமல், கட்சி சாயம் இல்லாமல் ஊர் பொதுமக்கள் மட்டும் உண்ணாவிரதம் இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். திருப்பரங்குன்றம் ஊர் பொதுமக்கள் இதில் கலந்துக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
ஆனா இப்ப இதுல வந்து எந்தெந்த ஊர்கள் வருது? ஏன்னா அது உள்ள கிராம மக்கள், பொதுமக்கள் சொல்லி ஒரு சில குழப்பங்கள் இருக்கு. பக்கத்துல இதுல இருக்கிறது யார் யார்?
ஆமாம், திருப்பரங்குன்றம் சுற்றி உள்ள கிராமங்கள் பூரா வரதா சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு வரைமுறையை சொல்லியிருக்காங்க. அதை மீறாத அளவுக்கு நாங்கள் ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
இதுல வந்து பெண்களும் பங்கேற்கிறாங்க.
கண்டிப்பாக பெண்கள் தான் முதல்ல பங்கேற்கிறாங்க.
முக்கிய கோரிக்கையா என்ன சொல்லியிருக்கீங்க நீங்க? வழக்கு தொடுக்கும் போதே என்ன கேட்டீங்க?
முக்கிய கோரிக்கையே மலை மேல உச்சியில் தீபத்தூணில் விளக்கேற்றணும் அப்படின்றது தான் எங்களோட முக்கிய கோரிக்கை. ஏன்னா இது வரைக்கும் ஏற்றிக்கிட்டு வர்றது இப்போ சமூக வலைதளங்களாக ஒரு தவறான செயல் ஒரு பரப்பு வந்துருக்கு. என்ன அப்படின்னா, உச்சி பிள்ளையார் கோயிலில் வந்து 100 வருஷமாக தீபம் ஏற்றுற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் 20 வருடம் கூட இருக்காது எங்கள் உச்சி பிள்ளையார். அதுவுமே ஏன் ஏற்றுனாங்க அப்படின்னா, சில இயக்கங்கள் வந்து மலை உச்சியில் தீபத்தூணில் விளக்கேற்றணும்னு சொல்லி தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்காங்க ஒரு 60 வருடங்கள். அந்த போராட்டத்தை திசை திருப்புன்ற நோக்கத்தில் தான் அந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் விளக்கேற்றுற சம்பிரதாயமே ஆரம்பிச்சது. சரிங்களா? திசை திருப்பு தான். இந்த உச்சி பிள்ளையார் கோயில்ன்றது மோட்ச தீபம் ஏற்றுற ஒரு இடம் தான். இப்போ நம்ம பொதுவாக வந்து கார்த்திகை ஒரு வீட்டில் ஒரு இறப்பு நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், கார்த்திகை மாதம் விளக்கேற்ற மாட்டோம் வீட்டில். அந்த தமிழர் மரபு அதானே, விளக்கேற்ற மாட்டோம். அப்படி இருக்கும்போது டெய்லி மோட்ச தீபம் ஏற்றுற ஒரு இடத்துல போய் நான் கார்த்திகை தீபம் ஏற்றுறது எந்த விதத்தில் சரியாக வரும் அப்படின்றதான் பொதுமக்களோட கேள்வி. இது எங்களுக்கு நெடுநாளாகவே உறுத்தலாகவே இருக்குது. என்ன திடீர்னு பொதுமக்கள் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் இவங்க மீறினது மரபு தான் மீறினாங்க. நாங்கள் அமைதியாக இருந்தோம், இயக்கங்கள் போராடிச்சு பொதுமக்கள் நாங்கள் அமைதியாக இருந்தோம். இப்போ சட்டத்தையும் மீறாங்க. சட்டத்தையும் இறையாண்மையை மீறும்போது நாங்கள் கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தோம்.
ஆனா அது இன்னும் இன்றளவும் வந்து மேல மோட்ச தீபம் ஏற்றுறீங்களா அந்த
கண்டிப்பாக இன்னைக்கு போனாலும் ஒரு ஏற்றிக்கிருப்பாங்க. இன்ன வரைக்கும் மோட்சத்தை ஏற்றிக்கிருப்பாங்க.